AdhikaalaiTamil நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம திரை விமர்சனத்துல பார்க்க போற படம் சிறை.
கொஞ்சம் செக் பண்ணு. என்னடா முறைக்கிற? இதெல்லாம் கொலை பண்றதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும். மூடிட்டு தூங்கு. அக்யூஷங்கடா. ஐயோ.
நீ எப்படா வருவ?
முதல்ல ஒரு வார்த்தையை வந்து தெளிவாக சொல்லிடுறோம். தியேட்டர்களுக்கு செல்லும் ரசிகர்களை நிச்சயமாக சிறை பிடிக்கும் இந்த சிறை நூறு சதவீதம் ஒர்த்து அப்படிங்கிறத ஃபஸ்ட்டே சொல்லிக்கிட்டே நம்ம விமர்சனத்தை ஆரம்பிக்கலாம். இன்றைய சூழல்ல மனிதம் பேச வேண்டிய படங்கள் வந்து ரொம்ப அவசியமாக தேவையாக இருக்கு. சரி, மனிதம் பேசுது, அப்போ படம் கமர்ஷியலாக இருக்கா, காட்சி காட்சி நம்மளை என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறா, நிச்சயமா என்கேஜிங் பண்ணுது, என்டர்டெயின்மெண்ட் பண்ணுது, எஜுகேட் பண்ணுது இந்த படம். படத்துடைய கதையை வந்து சிம்பிளாக சொல்லிடலாம். இரண்டாயிரத்தி மூணு வருடம் வேலூர் சிறைச்சாலையிலிருந்து வாய்தாவுக்காக ஒரு கொலை குற்றவாளியை Vikram Prabhu வந்து இன்னும் ரெண்டு போலீஸ்காரங்களை கூட்டிட்டு எங்கே போறாரு, சிவகங்கை கோர்ட்டுக்கு போயிட்டு இருக்காரு. பஸ்ல போகும்போது அந்த குற்றவாளியான அக்ஷய்குமார் அவர் தான் அந்த படத்துடைய கதையின் நாயகன், கதாநாயகன் Vikram Prabhu. அவர் வந்து தப்பிக்கலாமா அப்படின்ற ஒரு முடிவு எடுக்கிறாரு, யோசிக்கிறாரு. இருந்தாலும் சரி வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துல வந்து அவர் சமாதானம் ஆயிடுறாரு. அப்போ Vikram Prabhu இவருடைய கதை என்ன, இவன் ஏன் கொலை குற்றவாளியா இருக்கான், அஞ்சு வருஷம் இருக்கான், அம்மா அப்பா யாரும் இல்லைன்னு சொல்றான், முஸ்லீம் பையன், நோட்டீஸ் the point, முஸ்லீம் பையன் ஏன் இப்படி இருக்கான் அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி எழுது. அப்போ அந்த பையன் வந்து தன்னுடைய கதையை சொல்றாரு. அந்த கதைக்கு பின்னாடி ஒரு அழகான ஒரு ஆழமான காதல் இருக்கு. அப்போ நம்மளுக்கு வந்து ஐயோ இந்த பையன் சிறை தண்டனை தொடரக்கூடாது, இவன் எப்படியாவது வெளியில வந்து அந்த காதலோடு இவன் சேர்ந்து வாழணுன்ற பதபதைப்பு Vikram Prabhu க்கு வருவதன் மூலமாக படம் பார்க்க நம்ம எல்லாத்துக்குமே வந்துருது. இந்த காதல் சேர்ந்ததா இல்லையா, எதற்காக அவன் சிறைக்கு வந்தான் அப்படின்றதான் அந்த படத்துடைய திரைக்கதை. ஒரு இயக்குனர் எனக்கு வந்து அடிக்கடி சொல்லுவார், நீ ஒரு நல்ல படத்தோட கதையை நாலு வரியில சொல்லிட முடியும் அப்படின்னு சொல்லுவார். அந்த மாதிரி இந்த படத்தை வந்து ரொம்ப அழகா நாலு வரியிலே நம்மளால நறுக்குன்னு சொல்லிட முடியுது பாத்தீங்களா. அந்த அளவுக்கு ஸ்ட்ரக்சர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா போடப்பட்டிருக்கு. படத்துடைய கதை, வசனம், திரைக்கதை எழுதியிருக்காரு Tamizh, டானாக்காரன் படத்துடைய இயக்குனர் Tamizh. அவருடைய வாழ்க்கையில் அவர் சந்திச்ச ஒரு கதையாகவும் இது இருக்குது. கூடுதலாக திரைக்கதையை இயக்குனர் நம்ம Suresh Rajakumari அவரும் சேர்ந்து தான் எழுதியிருக்காரு. ஓகே, இது இப்படி இருக்கட்டும். இப்போ வந்து ஒவ்வொருத்தருடைய நடிப்பை பற்றி சொல்லும்போது எனக்கு Vikram Prabhu மேலே ஒரு பெரிய மரியாதை வந்துச்சுங்க. அந்த படம் பார்த்த பிறகு நான் படம் ப்ரெஷ்ஷோ முடிச்சு வெளியில் வந்தோடனே அவர்கிட்ட சொல்லிட்டு வந்தேன், உங்க பெருந்தன்மைக்கு நன்றி அப்படின்ட்டு. ஏன்னா எந்த ஹீரோவும் அப்படி டக்குன்னு அந்த மாதிரிலாம் விட்டு கொடுத்துட மாட்டாங்க. ஏன்னா அக்ஷய்குமார் வந்து நிறைய காட்சிகள்ல Vikram Prabhu பக்கத்துல வச்சுட்டு அவ்வளோ அழகா நடிக்கிறக்கான வெளியே கொடுத்துட்டு Vikram Prabhu அப்படி ரசிச்சுக்கிட்டு இருக்காரு. அந்த பெருந்தன்மை யாருக்கும் வரும்னு தெரியல இன்றைய காலகட்டத்தில். ஆக்சுவலாக அது நல்ல விஷயம்னு சொல்ல வரேன்.
அந்த நன்றி கடனுக்காக என்ன தெரியல, Vikram Prabhu மேலதான் படத்தை முடிச்சிருக்காங்க. அது ஒரு சந்தோஷமான விஷயம் வைங்களேன். Vikram Prabhu உடைய நடிப்பு சொல்லும்போது ஒரு சில இடத்துல அந்த இயலாமை இருக்குல்ல, அந்த இயலாமையை வெளிப்படுத்துகிற இடங்கள்லாம் மனிதர் பின்னி பெடல் எடுத்திருக்காரு. முக்கியமாக ஒரு கோர்ட் காட்சியை சொல்லலாம். அடுத்து இன்டர்வல் முடிஞ்ச உடனே வரக்கூடிய ஒரு போலீஸ் ஸ்டேஷன் காட்சியை சொல்லிடலாம். மறந்துடாதுங்க, பாப்கார்ன் வாங்க லேட் ஆகுது, பாத்ரூம் வர போயிட்டு வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சுன்னு சொல்லி இன்டர்வல் முடிந்த உடனே வரக்கூடிய அந்த காட்சியை மட்டும் மிஸ் பண்ணிடாதுங்க. நிச்சயமாக இலகுவான மனம் படைத்த எல்லாரும் அந்த படத்தை பார்க்கணும். கொடுமையான மனம் கொண்டவங்களும் அந்த படத்தை பார்க்கணும். மனம் இலகுவாகிறதுக்கான ஒரு வாய்ப்பு அந்த காட்சியில் இருக்குது அப்படிங்கிறத நான் ஆணித்தரமாக சொல்லுவேன். அவ்வளோ அற்புதமான காட்சி அது. அதில் நடித்தக்கூடிய ஒரு போலீஸ், ஒரு பேர் டக்குன்னு ஞாபகம் வர மாட்டேங்குது, சின்ன கேரக்டர் தான், பின்னி பெடல் எடுத்துகிட்டு போயிருப்பாரு. அருமையாக ஸ்கோர் பண்ணியிருக்காரு. படத்தில் ஒவ்வொரு ஃப்ரேமில் வர்றவங்களும் அட்டகாசம் பண்ணியிருக்காங்க. அடுத்து பின்பாதி படத்தை தூக்கி நிப்பாட்டியிருக்க ஒரு அம்சமாக நான் யாரை பார்க்குறேன்னா Anishma Anilkumar ஹீரோயின். அருமையான நடிப்பு. எங்க இருந்தா டைரக்டர் தேர்ந்தெடுத்தாரு தெரியல. அதாவது ஒரு நல்ல படைப்பாளனுடைய இயக்குனருடைய திறமை என்னன்னா அதுக்கு தகுந்த கேரக்டரை கரெக்டாக சூஸ் பண்ணுறது, அது ஒரு பெரிய திறமை வேணும். அதை வந்து ரொம்ப அற்புதமாக அந்த இயக்குனருக்கு வாச்சிருக்கு. இவர் வெற்றிமாறன் பட்டறையிலேருந்து வந்தவர் அந்த இயக்குனர். அப்புறம் வந்து வெற்றிமாறன் வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து ஒரு இந்த படத்துடைய ஒரு ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட்ல ஒரு விஷயம் ஒன்று சொன்னார். இந்த படம் இவ்வளோ ஒரு ஸ்ட்ராங்காக ட்ராவல் ஆகுது, நம்மளால வந்து படத்தோட பயங்கரமாக தொடர்பு கனெக்டிங் ஆக முடியுது அப்படின்னா அது காரணம் வந்து ஜஸ்டின் பிரபாகரனோட இசை முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்லியிருந்தார் வெற்றிமாறன். அது நூறு சதவீதம் பொருந்தும். அட்டகாசமான பேக்ரவுண்ட் மியூசிக், டைட்டில் கால்ல இருந்தே நம்மளை வந்து பிச்சு படல் எடுத்துட்டார் தலைவர். அருமையான மியூசிக். மதேஷ் மாணிக்கத்தோட சினிமாட்டோகிராஃபி பத்தி பேசியாகணும். ஒரே ஒரு கன் ஷாட் ஒன்று வச்சிருக்காரு. யாருக்கு? நம்ம Vikram Prabhu க்கு. சொல்லுவாங்கல்ல, ஒரு ஷாட்ல இவர் ஹீரோ ஆயிட்டா இருப்பாங்களா, அது மாதிரி அந்த ஒரு ஷாட்ல Vikram Prabhu வந்து ஹீரோ மாறி இருப்பாரு. அப்படி ஒரு ஷாட்டு. அதே நேரத்துல ஷார்ட் டிரான்சிஷனா இருக்கட்டும், நம்ம நைட்டில் வந்து ஒர்க் பண்ண விஷயமா இருக்கட்டும், டிஏ ஒர்க்காக இருக்கட்டும், கேமராமேன் வந்து வேற லெவலில் வேலை செஞ்சிருக்காரு. சரி, கேமராமேனுக்கே மொத்த கிரெடிட்டும் கொடுத்தா அப்படி எடிட்டர் கட்டுலாம் அப்படி இருக்கு. சும்மா ஒவ்வொரு கட்டும் அவ்வளோ அல்டிமேட்டான கட்டு, சூப்பராக இருக்கு. ரெண்டு மணி நேரத்தில் அவ்வளோ ஸ்கிரிப்பாக படத்தை கொண்டாந்து அப்படி வேற ஒரு விஷயத்தை ஒன்று கொண்டாந்து நிப்பாட்டிட்டு இருக்காங்க படத்தில். படத்துடைய திரைக்கதையை சொல்லும்போது முதல் முதல்ல ரொம்ப நாளைக்கு பிறகு, நம்ம ரொம்ப காலத்துக்கு பிறகு ஒவ்வொரு காட்சி முடியும் போதும் அடுத்த காட்சியில் என்ன நடக்குமோ அப்படின்ற ஒரு பதபதைப்பு மனசுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கு. இன்னும் சொல்லப்போனா படத்துல நாங்க மைண்டுக்குள்ள மண்டைக்குள்ள வேற ஒரு கிளைமேக்ஸ் ஓடிக்கிட்டு இருக்கு, முன் மண்டைக்குள்ள இல்லை அந்த கிளைமேக்ஸ் வரக்கூடாது வரக்கூடாதுன்னு வேண்டிக்கிட்டே இருக்கு. ஒருத்தர் சொன்னாரு, அந்த கிளைமேக்ஸ் மட்டும் வந்துட்டு நான் டேரக்டர் சண்டை போட்டுருவேன் அப்படின்லாம் சொன்னார். அந்த மாதிரி நம்மளை அந்த படத்துக்குள்ள கனெக்ட் பண்ணிக்க பண்ணிக்க வச்ச ஒரு படம். என்னன்னா ஒரு நல்ல எழுத்து, ஒரு நல்ல கருத்து, ஒரு நல்ல மேக்கிங்கோட கை வைக்கும் போது அந்த படம் வந்து நிச்சயமா ஹிட் ஆகும். நீங்க Tamizh ரசிகர்கள் வந்து ஹிட் ஆக்கியே தீருவாங்க. அதுக்கான சாத்தியக்கூறுகள் எல்லாமே இந்த படத்துல இருக்கு. ஸோ இந்த கிறிஸ்துமஸ் விடுமுறையை பிள்ளைங்களோட கூட்டிட்டு போய், குழந்தைங்களோட கூட்டிட்டு போய் இந்த படத்தை வந்து நிச்சயமா பார்க்கலாம். இது சிறை கிடையாது, Tamizh சினிமாவின் வளர்ப்பிறை. நன்றி, வணக்கம்.